வணக்கம் என்ஜி பார்ட்னர்ஸ். இன்னைக்கு வீடியோவில் ஒரு ரொம்ப ஒரு மன வேதனை என்னன்னா, அதாவது இன்னைக்கு ஈரானும் இஸ்ரேலும் சண்டை போடுறத நம்ம வந்து எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஈரான் இஸ்ரேல் சண்டை போடுறாங்கன்னா இவங்க ரெண்டு பேர் தான் ஈழத்தமிழர்கள் அழிவுக்கு ஒரு முக்கிய காரணமாகவும் இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்போது நடுவுல இந்த பலஸ்தீன் மக்கள் வந்து சாப்பாடு இல்லாம, தண்ணி இல்லாம, பச்சை குழந்தை, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு மிகப்பெரிய வலி வருது. போர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தீர்வே ஆகாது அப்படிங்கிறது அதெல்லாம் பார்க்கும்போது கண்ணீரே வருது. எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு தெய்வத்தோட பேரை சொல்லுவீங்க. நான் இந்த மதத்து தெய்வத்தை ஃபாலோ பண்றேன், நான் இந்த பேருள்ள தெய்வத்தை ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்றீங்க. எந்த தெய்வமும் இந்த போரை நிறுத்த வரல. மனிதர்கள் தான் தெய்வத்து பேரை சொல்லி அடிச்சுக்கிறாங்க. மனிதர்கள் தான் தெய்வத்து பேரை சொல்லி நிறைய தவறான விஷயங்கள் அனைத்துமே செய்யறாங்க. இந்த யூத இனமாய் இருக்கக்கூடிய இஸ்ரேல் மக்களை கொடூரன் அப்படின்னு சொல்லக்கூடிய பேர் கொண்ட ஹிட்லர் வந்து 90% யூத இனத்தை அழிச்சார். அழிச்சிட்டு அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, 10% யூதர்களை நான் உயிரோட விட்டுருக்கேன், அது ஏன்னு நீங்க காலம் கடந்து தெரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு சொன்னார். அது இன்னைக்கு எவ்வளவு பெரிய உண்மை அப்படின்னு காசா மக்களை பார்க்கும்போது தான் நமக்கு தெரிய வருது. சில வீடியோஸ் பார்த்தேன் பார்ட்னர்ஸ், அந்த குழந்தை அப்படியே அந்த குண்டு போட்டு இடிபாடுல வந்து அந்த மண்ணெல்லாம் அடிச்சு ஒரு பெண் குழந்தை அவ்வளோ அழகா இருக்கு, பார்க்கவே மனசெல்லாம் ரணரணமா போற அளவுக்கு இருக்கு. என்ன சொல்றதுன்னு தெரியல. கடவுளுடைய பெயர்களை வச்சு பல அவங்களுக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்குறாங்க இந்த பெரிய அதிகாரத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள். அந்த காலத்துல கூட போர் நடந்துச்சுன்னா, இரு நாட்டுக்கு போர் நடந்துச்சுன்னா ராஜாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய படையை கூட்டிட்டு போவாங்க. எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய அந்த ராஜா அவங்க படையை கூட்டிட்டு வருவாரு. அந்த படைப்பிரிவுல உள்ளவங்க தான் வந்து சண்டை போட்டுக்குவாங்க. ஆனா இங்க இரு இராணுவம் மோதிக்காம நடுவுல இருக்க அப்பாவி மக்களை வந்து குண்டு போட்டு சாகடிக்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு தெரியல. அப்புறம் இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன், இஸ்ரேல் மக்கள் வந்து தனக்கு வந்தாதான் வலி அப்படிங்கிறது உணர்ந்துட்டோம், நீங்க அங்க எப்படி வீடு தண்ணி உணவு இல்லாம கஷ்டப்பட்டீங்களோ இன்னைக்கு ஈரான் எங்க மேல குண்டு போடும்போது அதே கஷ்டத்தை நாங்க படுறோம் அப்படின்னு சொல்லி யூதர்கள் அழுகுற மாதிரியான ஒரு வீடியோ வந்திருக்கு. அந்த வீடியோவுக்கு ஹிட்லர் சொன்ன ஒரு விஷயம் வந்து ஞாபகம் வருது. அவங்க அழுதாலும் அவங்க புலம்புனாலும் அவங்களை உயிரோட விடாதீங்க அப்படின்னு சொல்லி ஹிட்லர் சொல்லியிருப்பாரு. அதற்காக இஸ்ரேலை நான் வந்து வஞ்சிக்கல. இஸ்ரேல்லையும் ஒரு மக்கள் இருக்காங்க, அவங்களும் உயிர் வாழணும். இந்த இறைவன் வந்து மனிதர்கள் வாழ்றதுக்காகத்தான் இந்த பூமியை கொடுத்தாரு. அந்த பூமியை கூறு போட்டு இது என் நாடு, இது என்னுடைய இனம், இது என்னுடைய மதம், இது என்னுடைய ஜாதி அப்படின்னு இந்த மனிதர்கள் பிரிச்சுட்டாங்க. உண்மையை சொல்லணும்னா ஏன் வள்ளலார் வந்து மறைஞ்சிட்டாரு?
ஜீசஸ் வந்து இப்ப ஏன் கண்ணில் படமாட்டிக்கிறாரு, சித்தர்கள்லாம் ஏன் வரமாட்டிக்கிறாங்க அப்படின்னா, அவங்க எல்லாமே அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும்தான் போதிச்சாங்க. இயேசு கிறிஸ்து ஒரு கன்னத்தில் அறைந்தாய் மறு கன்னத்தை காட்டு அப்படின்னாரு. வள்ளலார் வந்து வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னாரு. அப்படின்னா அவங்க எவ்வளவு ஒரு அன்பான ஒரு ஆன்மாவா இருந்திருக்காங்க. அந்த அன்பை இந்த உலகத்துக்கு பரப்பணும்னு தான் அவங்க வந்தாங்க. ஆனா இங்க உள்ள மனிதர்கள் கர்மாவால் பிடிக்கப்பட்டு, கர்மாவால்னா வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் அப்படிங்கிற மாதிரி கர்மாவால பிடிக்கப்பட்டு பல பாவங்களையும் பல அசிங்கங்களையும் செஞ்சுக்கிட்டு இந்த பூமியில நாம வாழ்றோம். முடிஞ்ச வரைக்கும் அன்பை பரிமாறுவோம். அன்பே சிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிவமும் இப்ப எங்க போச்சுன்னு தெரியல. அன்பு மதம் இஸ்லாம் மதம்பாங்க, அந்த அல்லாஹ் எங்க போயிட்டாருன்னு தெரியல. ஒரு கன்னத்தை அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு அப்படின்னு சொன்ன ஜீசஸ் எங்க போயிட்டாருன்னு தெரியல. ஒரு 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 சாதாரண ஒரு ஹியூமனா அந்த வீடியோஸ், காசா குழந்தைங்களோட வீடியோஸை பார்க்கும்போது காலையில கண்ணுல அவ்வளோ கண்ணீர் வந்துருச்சு. இங்க நம்ம சுதந்திரமா இருக்கக்கூடிய நம்ம நாட்டுல உங்க குழந்தைங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா சொல்லி கொடுங்க. என்ன சொல்லி கொடுங்கன்னா, உணவுகளை வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லி கொடுங்க. ஏன்னா அந்த காசா மக்கள் அழகான கட்டடங்கள் கட்டி ரொம்ப ஒரு லக்ஸரி லைஃப் வாழ்ந்துட்டு இருந்தவங்க தான். ஆனா இன்னைக்கு அந்த வீடியோஸை போய் எடுத்து பாருங்க, ஒரு பையன் வந்து கதறி அழுகுறான், எங்களை விட்டுருங்க, நாங்க வெறும் மண்ணை தான் திங்கிறோம், பசி கொடுமை எங்களால தாங்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு பையனோட வீடியோ வருது. அப்படின்னா ஒரு பருக்க சாப்பாடு கூட எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது ஒரு போர் சூழல் வந்தாதான் தெரியுங்கிற மாதிரி தயவு கூர்ந்து சாப்பாடை வேஸ்ட் பண்ண வேணாம்னு உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் அன்பையும் பொறாமை இல்லாத மனமும் அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா, ஒருத்தன் வீடு கட்டிட்டாலோ, ஒருத்தன் நல்ல ஃபோன் வாங்கிட்டாலோ, ஒருத்தன் நல்ல கார் வாங்கிட்டாலோ அவங்கள மாதிரி வரணும், அவங்கள மாதிரி வரணும் அப்படிங்கிற ஒரு மாயை உலகத்துல மாட்டிக்கிட்டு நம்ம வாழ்றோம். முன்ன இப்ப நான் சின்ன பையனா இருக்கும் போதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், பெரியப்பாவோ சித்தப்பாவோ மாமாவோ அவங்க தம்பிங்க வீட்லயோ அவங்க அண்ணன் வீட்லயோ யாராவது பிள்ளைங்க படிக்காம இருந்தாங்கன்னா கூட்டிட்டு வந்து படிக்க வச்சிருக்காங்க, கூட்டிட்டு வந்து நல்ல உயரத்துக்கு கொண்டு போய் விட்டுருக்காங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய உடன் பிறந்தவர்கள் எப்படின்னா, இப்போ அக்காவா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், இவங்க எல்லாருமே வந்து அவன் வீட்டுல 43 இன்ச்சு டிவி வாங்கிட்டோமா, நம்ம வீட்டுல வந்து 55 இன்ச்சு டிவி வாங்கணும், அவன் வந்து ஸ்கோடா வாங்கிட்டானா நான் வந்து ஆடி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போட்டியான மனப்பான்மையில, பொறாமையான மனப்பான்மையில தனக்கு அடிச்சா வலிக்கும், தனக்கு கத்தியால கீர்னா ரத்தம் வரும் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கும் மனசு இருக்கு, அவனுக்கும் அடிச்சா வலிக்கும், அவனுக்கும் ரத்தம் வரும், அவனுக்கும் வந்து ஒரு குடும்பம் இருக்கு, அவனுக்கும் பசி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கறது வந்து யாருமே உணர மாட்டேங்கிறீங்க. வெறும் கோயில்ல போய் விளக்கு போட்டுட்டாலோ, கோயில்ல போய் அதாவது மசூதிக்கு போய் துவா பண்ணிட்டாலோ, அல்லது சண்டே சண்டே சர்ச்சுக்கு போய் மாஸ் பண்ணிட்டாலோ வந்து இறைவன் திரும்பி பார்க்க மாட்டான். அன்புன்னு ஒண்ணு நினைங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய பாருங்க. உதவியே செய்ய முடியலையா உபத்திரமாவது செய்யாம இருங்க. அவன் ஏன்னா ஒருத்தனுடைய வாழ்வாதாரத்தை என்னைக்குமே முடக்காதீங்க. ஏன்னா ஒருத்தனை வந்து உங்களுக்கு ஒரு கோபம் இருக்கா, அவனை நீங்க ரெண்டு அப்பு கூட அப்பிடலாம், இல்ல வந்து அவன் மூஞ்சில நீங்க காரி கூட துப்பிடலாம். ஒருத்தனுடைய வாழ்வாதாரத்தை நீங்க முடக்கும் போது அவன் கையில காசு இருக்க மாட்டேங்குது, அவனுக்கு தேவையான விஷயங்களை அவன் செஞ்சுக்க முடியல, அவனுக்கு பசி எடுக்கும்போது ஒரு விஷயத்தை வாங்கி சாப்பிட முடியல, அந்த மாதிரியான சூழல்ல தள்ளி விட்டுறீங்க. இது எதனால நடக்குதுன்னா போட்டியாலும் பொறாமையாலும் ஈகோவாலும் மனிதர்கள் நடத்துற விஷயம். ஸோ அன்பை பரிமாறுவோம். இந்த உலகம் அன்பால நிறைஞ்சு, வள்ளல் பெருமான் சொன்ன மாதிரி, ஜீசஸ் சொன்ன மாதிரி, நபிகள் சொன்ன மாதிரி, அன்பு மட்டும்தான் இந்த உலகத்தை காப்பாற்றும். நாம நினைச்சிட்டு இருக்கிறோம், நாம இங்க அடிச்சுக்கிறோம், எல்லாம் பண்றோம், இதை பண்றோம் அப்படின்ட்டு. ஆனா இந்த அண்ட சராசத்துல இருந்து வரக்கூடிய பல கதிர்வீச்சுகளையும் பல ஆபத்துகளையும் இந்த பூமி மாதா, நாம வாழக்கூடிய வீடு பூமி மாதா, ஒரு காந்தப்புல சக்தியால காத்து நம்மளை எல்லாத்தையும் வாழ வச்சிட்டு இருக்கிறா. அதனால அவளுடைய வீட்டுக்குள்ள, பூமி மாதாவோட வீட்டுக்குள்ள குண்டு மலைகளையும் பசி பட்டினிகளையும் கொடூரமான கொலைகளையும் இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு ஒரே வழி, நீங்க எந்த மதமா இருந்தாலும் சரி, இல்ல உங்க கடவுளுக்கு என்ன பேரா இருந்தாலும் சரி, எந்த கடவுளும் இதுவரைக்கும் நேரில் வந்து நான் தான் கடவுள்னு சொல்லல. எந்த கடவுளும் இதுவரைக்கும் நேரில் வந்து உங்களுக்கு படி அளக்கல. கடவுள் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நம்பி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதனால நீங்க அல்லாவை கும்பிடுங்க, ஜீசஸை கும்பிடுங்க, சிவனை கும்பிடுங்க, ஏதாவது ஒரு மதத்தை நீங்க ஃபாலோ பண்ணிக்கங்க. முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்க மேல அன்பை பரிமாறுவோம், அன்பா இருப்போம். இந்த உலகம் அன்பால நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோல பார்ப்போம் பார்ட்னர்ஸ். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆதித்யா.